ஆப்பம் சுட போகிறோம். ஆப்பம் வந்து நான் தோசைக்கல்லில் தான் ஊற்றுவேன். எப்படி ஆப்பம் அப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். தோசைக்கல்லில் ஆப்பச்சட்டியில் ஊற்றுற மாதிரி ஊற்றுவேன். எப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். இது பாருங்கள், ஆப்பம் மாதிரி புசு புசுன்னு வரும். உப்பு, சோடா மாவு எல்லாம் போட்டு இப்படி தண்ணியாக தான் கரைச்சிக்கணும். இங்கே இருங்க, ஆப்ப மாவு எப்பவுமே தண்ணியாக தான் கரைச்சிக்கணும். இங்கே இருங்க, உப்பு சோடா மாவுலாம் போட்டு கரைச்சிருக்கோம். இதே மாவே எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், நுர நுர. இப்போ இந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக இருந்தால் தான் ஆப்பம் பஞ்சாக நல்லாயிருக்கும். இப்படி தான் கரைக்கணும். அதை அரைக்கிறது எப்படி? ஆப்பம் வந்துருச்சு பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள், சுற்றி கிறிஸ்பியாகி நடுவில் உப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா? தோசைக்கல்லில் தான் ஊற்றுவேன் நான். ஆப்பச்சட்டிலாம் ஊற்ற மாட்டோம். ஆப்பச்சட்டி இருக்குது, நான்ஸ்டிக்கு ஊற்ற மாட்டோம். எப்படி இருக்கு பாருங்க, எப்படி வருது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? இவ்வளோதான். ரொம்பலாம் ஆப்பச்சட்டியில் வச்சு கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ஆப்பம் எப்படி ஊற்றிருக்கோம் பாருங்க. தேங்காய் பால், மிளகா சட்னி. எனக்கு தேங்காய் பால் பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். அதனால் மிளகா சட்னி வச்சு சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரோஜா பூ சட்னி எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம ஆப்பம் எவ்வளோ பொசு பொசுன்னு இருக்கு பாருங்கள். டேஸ்டியாக இருக்குல்ல பாருங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது ஆப்பம் எப்படி அரைக்கணும்னு சொல்கிறேன்.